தொடர்ந்து சீ பற்றி சீமான் பேசிகிட்டு இருக்காரு ரொம்ப தடுத்து கருத்து பலமுறை சொல்லிவிட்டால் அதில் சொல்கிறது கொண்டு யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக இதை அவர் கையில் எடுத்து செஞ்சிட்ருக்காரு தேவையில்லாதது நீத்தார் பெருமைன்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அவர் இறந்த போனவங்களை வச்சு தான் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு எங்கள் தலைவர் ராஜீவ்காந்தியை பற்றி பேசுவார் இப்போ தந்தை பெரியாரை தொட்டிருக்காரு இதில் என்ன அவருக்கு மகிழ்ச்சின்னு தெரியல அதை தவிர்க்கிறது தான் அவருக்கு நல்லது அவருடைய இயக்கத்துக்கும் நல்லது அண்ணாமலை வந்து மத்திய நாளைக்கு ஒரு நாளை கிடை அவர் எங்கே பேசியிருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துகின்ற அதிகாரம் மாநில அரசு தான் இருக்கு அதை தமிழ்நாடு முதலமைச்சர் தான் முடிவு எடுப்பார் அவங்க எடுக்க முடியாது இதெல்லாம் பாகிஸ்தானா இது இது இந்தியா இது நமக்குன்னு ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் இருக்குது எல்லாத்தையும் ஒன்றிய அரசு செஞ்சிட முடியாது அவங்களுடைய கங்கரன் லிஸ்ட்டில் இருக்கிறதுல மத்திய தொகுப்பில் இருக்கிறதுல அவங்க பண்ண முடியும் இப்போ மாநில சுயாட்சி இந்த தத்துவம்லாம் எங்கே இருக்குது இவங்க பேசுகிறத பார்த்தா அதெல்லாம் இருக்குதானே தெரியல ஆகையால் நம்ம அரசியலமைப்பு சட்டம் வலிமையானது அதையெல்லாம் தவிர்த்துட்டு இவங்க கொடுங்கோல் ஆட்சியை தமிழ்நாட்டில் திணிக்க முடியாது அதற்கு பல முன்னுதாரணங்கள் இப்போ கூட உச்ச நீதிமன்றத்தில் ஆளுநர் விஷயத்தில் கொட்டு வைத்திருக்காங்க நீங்கள் முடிவெடுக்கிறீங்களா நாங்கள் எடுக்கட்டோமான்னு சொல்லியிருக்காங்க பல மாநிலங்கள் பஞ்சாபில் அது மாதிரி ஆகையால் இதையெல்லாம் திணிக்க முடியாது மாநில அரசுக்கு உட்பட்டது அவர்கள் என்ன தீர்மானம் போட்டாலும் யாருக்காவது கொடுக்கணும்னு நினச்சாலும் அதை நடைமுறைப்படுத்தும் இடத்தில் தமிழ்நாடு அரசு இருக்குது ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ரொம்ப தெளிவாக சட்டப்பேரவையில் நாங்கள்லாம் இருக்கும்போது சொல்லியிருக்காரு அது வராது ஒரு வேலை அது வந்தால் நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காரு அதுக்கு மேலே என்ன சொல்லணும் இது அரசியலாகிட்டே இருக்கார் அண்ணாமலைக்கு ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம் இப்போது நான் பேட்டி கொடுத்ததை வச்சு கட்சித்தீவை பற்றி சொல்லிட்டுருக்காரு இது என்ன கட்சித்தீவை பற்றி பேசுகிறவர் ஏன் வந்து அருணாச்சல பிரதேசம் பற்றி பேச மாட்டாரு அருணாச்சலை பற்றி அருணாச்சல பிரதேசன்றாலே இந்த மா நம்ம நாட்டில் இருக்கா ஒரு அங்கமாக இல்லையா எத்தனை ஆயிரம் சதுர கிலோமீட்டர்கள் வந்து இந்த பத்தாண்டுகள் மோடியோடைய ஆட்சியில் இல்லை மெரிடியன் லாங்குவேஜில் எல்லா கிராமங்களும் அமைக்கப்பட்டிருக்கு வாய் திறந்துருக்காங்களா அது வரைக்கும் அது மாதிரி இருக்குதான்னு அவர் கேளுங்க சீனாவில் சீனா அவங்க கிளைம் பண்ணுறது அருணாச்சல பிரதேசம் எங்களது லடாக் எங்களது மெரிடியன் லாங்குவேஜில் எல்லா கிராமத்தும் ஆக்கிரமணம் பண்ணிகிட்ருக்காங்கள ஆனால் அந்த இந்திரா காந்தி அப்படி பண்ணல நாலாயிரம் சதுர கிலோமீட்டரை எடுத்து வெறும் புள்ளி ஏழு அஞ்சு சதுர கிலோமீட்டரை தான் கச்சி தேவை கொடுத்துருக்காங்க என்ன அப்படி பெரிய சக்தி வாய்ந்த இலங்கை கிட்டே போயிட்டு அண்ணா இந்திரா காந்தி வந்து நடுங்கி போய் கொடுக்குறதுக்கு என்ன காரணம் அவர் சொல்கிறார் நடுங்கி கொடுத்தாங்கன்றாரு அச்சப்பட்டு கொடுத்தாங்கன்றாரு தாரை வார்த்தை கொடுத்தாங்கன்றாரு என்ன பேச்சு இதெல்லாம் ஒரு நாகரிகம் வேணா இவர் உண்மையாக வாஜ்பாயை நேசிக்கின்றவராக இருந்தால் வாஜ்பாய் ஏற்றுக்கொண்டவராக இருந்தால் அதே வாஜ்பாய் என்ன சொன்னார் அண்ணா இந்திரா காந்தியை பார்த்து இந்த தேசத்தின் துர்காதேவினார் சொன்னாரா இல்லையா யார் துர்காதேவி துர்காதேவிலாம் இந்திய நிலப்பரப்பை விட்டு கொடுக்குறவங்களா அப்போ துர்காதேவியை கொச்சைப்படுத்துகிறாரா அண்ணாமலை வாஜிபாய் தானே சொன்னார் காங்கிரஸ் கட்சியில் யாரும் சொல்லலையா அண்ணா இந்திரா காந்தியை போய் துர்காதேவின்னு இப்போ துர்காதேவியோட வரலாறுன்னா இவங்க தானே துர்காதேவியை உழுந்து உழுந்து கும்பிட்றவங்க அப்போ துர்காதேவின்னு வாஜ்பாய் சொல்கிறாரு அந்த இயக்கத்தின் பிதாமகன் அந்த இயக்கத்தை கட்டியமைத்தவர் நேற்று காத்தால கட்சியில் சேர்ந்துட்டு இவர் இந்திரா காந்தியை பற்றி குறை சொல்கிறாரு இந்திரா காந்தியை பற்றி என்ன தெரியும் இருக்கு கொச்சைப்படுத்தி பேசுறது அநாகரிகமாக பேசுறது நாட்டை விட்டு ஓட இருந்தார்கள்னு பேசுறது இதெல்லாம் ஒரு நாவடக்கம் வேணும் நாகரிகம் வேணும் ஒன்று ரெண்டு பேர் தான் அப்படி தமிழ்நாட்டில் பேசிகிட்டு இருக்காங்க இந்த தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளோ பெரிய ஆளுகள்லாம் பார்த்தாங்க காணாமல் போயிருக்காங்க அதனால் இந்திரா காந்தியை பார்த்து பேசும்போது நாவடக்கம் வேணும் நாகரிகம் வேணும் பண்பாக சொல்கிறோம் இதோடு அவர் நிறுத்திக்கிறது அவருக்கு நல்லது அப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் எடுப்போம் விடுதலைக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது தியாகத்துக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது சுதந்திரத்துக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது ஆனால் இந்திரா காந்தி அப்படி கிடையாது அவருடைய உயிர் போகும் அவரை படுகொலை செய்வார்கள் இருந்தாலும் ஒரு நாளைக்கு முன்னாடி அசாம் பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாங்க என்னுடைய ஒரு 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 துளிய ரத்தமும் இந்த தேசத்தின் நலனுக்காகவும் தேசத்தின் வளர்ச்சிக்காகவும் இருக்கும் அப்படின்னாங்க அன்னைய மறுநாள் சுட்டுக்கொள்கிறாங்க இந்த வரலாம் தெரியுமா அவருக்கு எதுக்காக தலைவர் ராஜீவ்காந்தியை நம்முடைய தமிழ் மண்ணில் கொலை செஞ்சாங்க உலக நாடுகள் சதி எவ்வளோ இருக்கு இதில் அதனால் அவருக்கு கொஞ்சம் ஞாபகம் வேணும் பொறுமையாக பேசினா இவங்களாம் எவ்வளோ பெரிய தியாக தலைவர்கள் தியாக தீபமாக இன்னைக்கு இருக்காங்க இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் இருந்தாலும் இந்தியாவில் இந்திரா காந்தி பெயரை சொல்லும் இன்னைக்கு வெஜ்ஜி பேங்க் அதை பற்றி பேசுங்க என்ன வெஜ் பேங்க் என்னன்னு கேள்வி ஐபிஎஸ் படிச்சவர்தானே வாட் இஸ் மீனிங் ஆஃப் வெஜ் பேங்க் சாராபாய் யாரு பாபா யாரு பாபா அனுமனியில் யார் உருவாக்குனது சும்மா வாயிலை வந்ததெல்லாம் இந்திரா காந்தியை பற்றி பேசுகிறதுக்கு ராஜீவ்காந்தியும் பேசி இவங்கெல்லாம் யார் இவங்க இந்த தேசத்திற்கு இவங்களுக்கு என்ன சம்மந்தான நேரடியாக கேட்குறேன் விடுதலை போராட்ட வீரர்களா சுதந்திரத்தில் பங்களித்தவங்களா இவங்க ஏதோ பதினைஞ்சு லட்சம் கொடுக்குறோம் இருபத்தஞ்சி லட்சம் கொடுக்குற வாக்கெல்லாம் ஏமாற்றி கொள்ளைப்புற வழி ஆட்சிக்கு வந்தவர்கள் இவங்க இவங்க போய் அண்ணன் இந்திரா காந்தியை பற்றியும் தலைவர் காந்தியை பற்றி பேசுறதுக்கு என்ன அருகத இருக்குது உங்களுக்கு யலில் வேங்க வயல் குடிந்தூரில் மனம் கழித்தது வந்து இது வரைக்கும் திமுக எந்த நடவடிக்கை எடுக்கலன்னு தமிழக வெட்டிக் கழக தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு தொடர்ந்து திமுக மேல ஒரு குற்றச்சாட்டு நாங்களும் அதான் சொல்லிகிட்டு இருக்கோம் நடவடிக்கை எடுங்கன்னு தான் சொல்லிகிட்ருக்கோம் நடவடிக்கை எடுத்தும் ஆகணும் இதை கடந்து போய்ட போயிட தான் சொல்கிறோம் இன்னும் அதுக்கு மேலே போய் இங்கே மூத்த அமைச்சராக திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கிற மாண்பிமுக அமைச்சர் கே நேருடைய சகோதரர் அவருடைய கொளவழக்கில் நடவடிக்கை வேணும்னு தான் இருக்கோம் எல்லாத்தையும் நடவடிக்கை எடுங்கன்னு தான் சொல்கிறோம் காவல்துறைக்கு சில வழக்குகள் சவாலாக மாறிடுது முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க யாராவது குற்றவாளிகள் தெரிஞ்சு விட்டுருக்காங்களா சரி நான் கேட்குறேன் இவர்கள்லாம் வந்து வேங்க வெயிலில் யார் ஈடுபட்டாங்கன்னு தெரிஞ்சால் சொல்ல சொல்லுங்கள் அரசியல் பேசுறதுக்காக அநாகரீகமாக எதோனாலும் பேசிட்டு போயிட முடியாது நாங்கள் கேட்குற நீ கச்சத்தீவு எதற்காக ஒரு சிறிய குட்டி தீவு அது இலங்கை அந்த குட்டி தீவுக்காக எதற்காக கொடுக்கணும் அவங்க ஒரு பெரிய வல்லரசு அமெரிக்கா இருக்கு ரஷ்யா இருக்கு சீனா இருக்கு அப்படின்னா சொல்லலாம் எதுவோ வந்து சில அச்சுறுத்தல்கள் அப்படின்னாங்க ஒரு நாட்டையே பிளந்து இன்னொரு தேசத்தை உருவாக்கிய தலைவர் அண்ணன் இந்திரா காந்தி அவர்கள் கட்சித்தீவை பேசும்போது இந்த நாட்டுடைய இறையாண்மையை பற்றி கொஞ்சம் யோசனை பண்ணி பேசணும் சில வெளியுறவு கொள்கைலாம் வெளியில் சொல்ல முடியாது அப்படியே நாங்க அதை சொல்கிறோம் வேறு வழி இல்லாமல் சொல்கிறோம் வெளியுறவு கொள்கையில் பல ரகசியங்கள் இருக்கு அதெல்லாம் தெரியுமா தெரியாத அவருக்கு அருணாச்சல பிரதேசலேயே லடாக்ல என்ன நடக்குது முழுமையாக ஒரு வெள்ள அறிக்கை கொடுக்க சொல்லுங்க பாஜக தலைவர்களை அதுக்கப்புறம் பேசுவோம் இன்னைக்கு எங்க பாரு மெரிடியன் லாங்குவேஜில் எல்லா கிராமத்தையும் மாத்திட்டாங்க லடாக் நம்ம கிட்ட போயிடுச்சு அருணாச்சல பிரதேசம் முக்கால்வாசி போயிடுச்சு ஏன் சீனா சீனான்னா பேச வேண்டியது தானே இதை கேட்டால் வந்து தலைவர் ராகுல் காந்தி வெளிநாடுகளில் போயிட்டு நம்பூர் அரசியல பேசுகிறாருன்னு கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிதானே ஆகணும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ரைட் ஆனால் இப்போ சமயத்தில் நாளுக்கு நாள் குற்ற குற்றச்சம்பவங்கள் அதிகரிக்கிறது பொதுமாதிரி வந்து இப்போ சாதாரண ஒரு கம்மெண்ட் கொடுத்தா நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறேன் காவல்துறை வந்து கட்ட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல ஏன்னா முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கிறது இதனால் ஒருத்தர் தீக்குழுக்கே இறந்துருக்காரு இது மேலே பெ பெரும்பாலானது நடவடிக்கை எடுக்காமல் நான் நான் உங்களில் வருவேனா இந்த தமிழ்நாட்டில் வருவோன்னா கேட்குறேன் இதை கடந்து யாரும் போயிட முடியாது இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் இன்னும் சட்டத்தை கடுமையாக்க வேணும் என்ன அவர் காவல்துறையுடைய பாணியில் அவங்களுக்கு பதில் சொல்லி தான் அவனை வேறு வழி இல்லை எவ்வளோ காலம் இதெல்லாம் நம்ம வெடிக்க பார்த்துட்டு இருக்க முடியும் இதில் எங்கே இதில் இதில் இதெல்லாம் கடந்து போயிட முடியாது நமக்கும் அந்த பொறுப்பு இருக்குது காவல்துறைக்கு என்ன பொறுப்பு இருக்கோ ஒரு ஒரு தமிழ்நாட்டு குடிமக்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்குது நம்முடைய மாநிலத்தில் நம்முடைய மாவட்டத்தில் நம்முடைய ஊரில் இந்த குற்ற சம்பவங்கள் நடப்பதுன்னா வேதனை அளிக்குது அதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் காவல்துறைக்கு ஏற்கனவே ஃப்ரீயாண்டு கொடுத்து வச்சுருக்கேன் அங்கே இன்னும் கொடுக்கணும் ஒரு பயம் இல்லாமல் இல்லை இல்லை அதுபோல் இப்போ புதுக்கோட்டையில் இப்போ கல்குவாரி வந்து நடத்தக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்த ஒரு மேலே இப்போ கொலவெறி தாக்குதல் நடத்தி பண்ணியிருக்காங்க இது போல அதில் அது எந்த எந்த கட்சியில் இருந்தாலும் எவ்வளோ பெரிய மனிதர்களாக இருந்தாலும் சட்டத்தை முன் சமம் தான் நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும் நாங்கள் இன்னும் பத்திரிக்கை வகைகளாக இன்னும் காவல்துறைக்கு வேண்டுகோள் இரும்புக்கரம் கொண்டு அடக்குங்கள் குற்றங்களை தடுத்து நிறுத்துங்கள் காங்கிரஸ் பேரக்கத்தின் சார்பாக வேண்டுகோளை விடுக்கிறோம் இப்போ பேசுகிறதா தமிழக அரசு பற்றி தானே பேசுகிறோம் நாங்க நாங்கள் பெரியாரை பத்தி தவறா பேசிட்டு பெரியார் பிறந்த மண்ணில் போயிட்டு அவங்கள அமைதியா இருப்பாங்களா நம்ம ஊரில் திருச்சியை சார்ந்தவர் யாராவது குறை சொல்லிட்டு குற்றம் சொல்லிட்டு ஒரு தலைவரை போயிட்டு திருச்சியில் போயிட்டு நம்ம வந்து இலகுவாக போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட முடியுமா அந்த மண்ணின் மைந்தர்கள் கேட்க தானே செய்வாங்க பல் சொல்லுங்க ரைட் தேங்க்யூ